இந்த நேற்று வரை ஸ்பெஷல் ஒலிம்பிக்கை குறித்து உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். கடந்த ஒரு வாரமாக வலைத்தளத்தில் நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், அநேகர் இந்த ஒலிம்பிக்கை குறித்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓ, ஒலிம்பிக் விளையாட்டை குறிச்சான்னா அது ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது அதுக்கு எதிர்ப்பாக இன்னும் சொல்ல போனால் அதில் நடந்த ஓப்பனிங் செரிமனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நடந்ததான அந்த விழாக்கள் இல்லை, அவர்கள் நடத்தின காரியங்கள், அவர்கள் ஏற்படுத்தின காரியங்கள் எல்லாமே மிக முக்கியமாக ஒரு தாக்கத்தை, கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஒரு தாக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லி உலகம் முழுவதும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வலைத்தளத்தில் வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. முதலாவது அப்படி என்ன இதில் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த லாஸ்ட் சஃபர் அப்படின்னு சொல்லக்கூடியதான இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கடைசி திருவிருந்து, லியோனார்டோ டாவின்சி அவர் வந்து வரைந்ததான ஒரு ஓவியத்தின் அடிப்படையை கொண்டு அதற்கு மாற்றாக அவர்கள் இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். லியோனார்டோ டாவின்சியே இந்த படத்தை கிறிஸ்தவத்துக்கு எதிராக தான் வரைந்தார் என்று ஒரு கருத்து இருக்கிறது. டாவின்சி கோட் அப்படின்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி ஒரு படமும் வந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரவுன் எழுதின புஸ்தகத்தின் அடிப்படையில் அது வந்துச்சு. அதிலேயே அந்த டாவின்சி கோடில் இயேசுக்கு விரோதமாகத்தான் அந்த படம் வரையப்பட்டதாக, சீஷர்களுக்கு விரோதமாக அது வரையப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஏன்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி இயேசு கிறிஸ்து வந்து திருவிருந்து இருக்கும்போது அவ்வளோ ஒரு மேஜையிலேயோ அல்லது வந்து அப்படி ஒரு ஆடம்பரமான இடத்துலையோ அவர் இல்லை. அவர் மார்க்குவின் வீட்டில் மேலே அவர் திருவிருந்து இருந்தார். தண்ணி தூக்கிட்டு போன ஒருத்தனுக்கு பின்னாடி போங்க, அவங்க வீட்டுக்கு மேலே அவங்க பந்தி இருங்கன்னு சொன்னாங்க இல்லையா, பந்தி இருந்தது அங்கே தான் இருந்தார். இப்படி ஒரு இடத்துல இருந்தாருன்னு இல்லை. ஆனால் டாவின்சி அதன் வழியாக வேறொன்றை சொல்ல விரும்புகிறார்னு அதை குறித்து ஒரு அருவருப்பாக இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு கதை புனையப்பட்டது. அதை ஒரு திரைப்படமாக எடுக்கப்பட்டு அந்த திரைப்படம் இந்தியாவில் திரையிடுவதற்கு பல மாநிலங்களில் தடை விதிக்கப்பட்டது. அது ஏற்கனவே நடந்தது. அந்த படத்துக்காகவே அந்த டிராயிங்கை பேஸ் பண்ண அந்த படம் அது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அது அதுவே அருவருப்பான ஒரு படம். இப்போ அந்த அருவருப்பான படத்துக்கு மாற்றி இன்னொரு அருவருப்பான காரியத்தை அவர்கள் அரங்கேற்றினார்கள். அதாவது ரெண்டுமே அவங்க செஞ்சது தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, ரெண்டுமே அவங்க செஞ்சது தான். அவர்களே ஒரு காரியத்தை செய்து இப்போ இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்துவதாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது ஒரு புறம் அங்கே நடந்திருக்கிறது.
ரெண்டாவது, அங்கே ரெண்டு மூன்று காரியங்களை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். நான் மிக முக்கியமான விஷயத்தை மாத்திரம் பேச விரும்புகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குதிரையின் மேல், மங்கின நிறமுள்ள குதிரையின் மேல் ஒரு மனுஷன் வருகிறதாக அவர்கள் காண்பிக்கிறார்கள். இது வந்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்ட மங்கின நிறமுள்ள குதிரைக்கு ஒப்பாக இருக்கிறது. இதை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது அவர்கள் இப்படி ஒரு காரியத்தை, ஒரு கோட் அல்லது ஒரு விஷயத்தை அவர்கள் நேரடியாக அல்லது மறைமுகமாக சொல்வது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அப்படி நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஸ்விஸ் ரயில் ஓப்பனிங் செரிமனி அப்படின்னு இருக்குது. அந்த ஸ்விஸ் ரயில் ஓப்பனிங் செரிமனியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த அதில் வந்து அவங்க ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவாங்க. என்ன பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவாங்கன்னா, அந்த மலையை குடைந்து அந்த ரயிலை, அந்த பாதையை அமைப்பதற்கு அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எத்தனை பேர் உயிர் போச்சுன்னு தான் அவங்க சொல்ல வராங்க. ஆனால் அதில் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ரெண்டு கொம்புள்ள ஆடு, ஒரு மனுஷன் ரெண்டு கொம்புள்ள ஆட்டை போல முகத்தை வைத்து கொண்டு வருவான். இது எதற்காக அங்கே கொண்டு வரப்பட்டது? அந்த ஓப்பனிங் செரிமனிலிருந்து நீங்கள் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சாட்டானிக் காரியங்கள், அதாவது சாத்தானுடைய வழிபாட்டுக்குரிய சம்பந்த காரியங்கள் எல்லாம் நடைபெற்றது. இது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூனில் இது சுவிட்சர்லாண்டில் நடைபெற்றது. இது எதன் அடிப்படைன்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில், பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பி வர கண்டேன், அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளை உடையதாய் இருந்தது. அப்பவே இதை குறித்ததான சில காரியங்களையும் நாம் சொல்லி இருக்கிறோம். சரி, இது சுவிட்சர்லாண்டில் நடைபெற்றது. ரெண்டாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூகேல காமன்வெல்த் கேம்ஸ் அதனுடைய ஓப்பனிங் செரிமனி ஒன்று நடைபெற்றது. அந்த செரிமனியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிட்ரலாக பைபிளுக்கு அகைன்ஸ்டாக அல்லது ஒரு விஷயத்தை அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காளை ஒன்று புறப்பட்டு வருகிறது, ரெண்டு கொம்புகளை உடையதாய் வருகிறது. அந்த காளை வந்து நின்று அதற்கு முன்பாக எல்லா ஜனங்களும் பணிந்து கொள்கிறதாக பார்க்கப்படுகிறது. அந்த காளையை யாருமே ஒன்றும் செய்யாமல் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ஒரு விகாரமாக சிவப்பு கலர்ல இருக்கிறது. அந்த காளைக்கு அத்தனை பேரும் பயந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண் அந்த காளைக்கு முன்பாக வருகிறாள். வந்து அந்த காளையை அவள் அடக்குகிறாள். அந்த காளை அவளுக்கு முன்பாக அமைதியாகிறது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த காளைக்கு மேல அவள் உட்கார்ந்து இருக்கிறாள். அவள் தான் அந்த காளையை நடத்துகிறாள். இப்பொழுது பயந்த ஜனங்கள் எல்லோரும் அதை பணிந்து கொள்ளுகிறார்கள். இது அங்க நடக்கக்கூடியதான ஒரு சம்பவம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன் அப்படின்னு இருக்கு. சரி, அந்த மிருகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து மூணாவது வசனத்துல இருக்கு. ஆனால் அந்த அந்த மிருகத்தை பார்த்தபோது யோவான் ஆச்சரியப்பட்டதாக வசனம் சொல்லுகிறது. சரி, ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிறது என்பது எப்படி, எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க ஐரோப்பா அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்க, கூகுளில் இமேஜஸ்லேயே போடுங்க. ஐரோப்பாங்கிறத நீங்க போட்டீங்கனாலே வரக்கூடிய இமேஜ் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் உட்கார்ந்து இருக்கிறது தான் வரும்.
கடைசி காலத்தில் இந்த பத்து கொம்புகளை உடையதா, அந்த பதினேழு மூணுல இருக்கு, அந்த மிருகத்திற்கு பத்து கொம்புகளும் ஏழு தலைகளும் இருந்தன. பத்து கொம்புகள் என்பது ஐரோப்பாவில் உருவாகக்கூடிய வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன், பத்து நாடுகளுடைய அந்த கூட்டமைப்பு. ஏழு தலை என்பது அந்த ஐரோப்பா தேசத்தில் இருக்கக்கூடிய இத்தாலியினுடைய ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய ஏழு மலை, Quirinal, Viminal, Capitoline, Aventine, Palatine, Caelian, Esquiline என்று சொல்லக்கூடிய ஏழு மலை. இந்த மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிறாள். ஐரோப்பா கண்டம் தான் கடைசி காலத்தில் முழு உலகத்தையும் ஆளுகை செய்ய போகிறது. அது ஒரு காளையை அங்க இடத்துல காட்டுகிறார்கள். இப்ப இந்த இடத்துல நீங்க எடுத்து பாருங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்றதான இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கை எடுத்து பாருங்க, அங்கேயும் ஒரு காளையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இப்போ நீங்க ஐரோப்பாவுடைய பார்லிமெண்ட், அதாவது ஸ்ட்ராஸ்பர்க்ல இருக்கு, அங்க பாருங்க, அங்கே ஒரு காளை இருக்கும் ரெண்டு கொம்போடு கூட. இது ஐரோப்பாவினுடைய சின்னம். ஒரு ஸ்திரீ மேலே ஏறி உட்கார்ந்திருப்பது ஐரோப்பாவுடைய சின்னம். ஆனால் இதை இந்த விளையாட்டில் கொண்டு வந்து அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறார்கள். இது மூணுமே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தான சுவிட்சர்லாந்து செரிமனியா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்ததான காமன்வெல்த் செரிமனியாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய பிரான்ஸ் பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஒலிம்பிக் செரிமனியா இருக்கட்டும், இவர்கள் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். அடுத்து ஐரோப்பா தான் உலகத்தினுடைய சர்வாதிகாரி ஆட்சி, அந்த ஒரு ஸ்திரீ மிருகத்தை நடத்தக்கூடியது. கடைசி காலத்தினுடைய அடையாளத்தில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டதான அந்த காரியங்களை அவர்கள் உலகத்துக்கு வெளிப்படையாய் சொல்ல தொடங்கிவிட்டார்கள். வேதாகமத்தில் ஏற்கனவே இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை வெளிப்படையாய் அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து ஐரோப்பிய சாம்ராஜ்யம் தான் எழும்ப போகிறது, அதிலிருந்து ஒரு சர்வாதிகாரி எழும்ப போகிறான், டிக்டேட்டர்ஷிப். ட்ரம்ப் கூட இப்ப சொல்லியிருக்கிறாரு, இந்த ஒருவேளை இந்த அமெரிக்க அரசியல்ல இந்த எலெக்ஷன்ல அவர் தோற்று போனால் அடுத்து மிக முக்கியமான டிக்டேட்டர்ஷிப் உலகத்துல வந்துரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதைத்தான் அவர்கள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்பாக இன்னும் ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் இதை முடிக்க விரும்புகிறேன். நீங்க அதில் பார்த்துருப்பீங்க பாருங்களேன், ஒரு குதிரை வந்து தண்ணிக்கு மேலே வருது, அது வந்து அடுத்து எல்லாரையும் நடத்துகிறது, அதன் மேல் இருக்கிறவன் விகாரமாக இருக்கிறான், அது மங்கின நிறம் உள்ள பேல் ஹார்ஸாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து இந்த ஒலிம்பிக்கு பிறகு இப்போ அமெரிக்க அதிபர் எலெக்ஷனுக்கு பிறகு நாம் சொல்லி கொண்டிருக்கிறதான மூன்றாம் உலக யுத்தம், அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரத்தின்படி எட்டாவது வசனத்தின்படி மிக முக்கியமான நான்கு காரியங்கள் பூமியில் நடக்கும். ஒன்று பட்டயம், இன்னொன்று பஞ்சம், இன்னொன்று சாவினாலும், இன்னொன்று துஷ்ட மிருகத்தினாலும். நான்கு விதமான காரியங்கள் சேர்ந்து பூமி முழுக்க மிகப்பெரிய மரணம் வந்து உண்டாகும். பூமியில் உள்ளவர்கள் கால் பங்கில் உள்ளவர்கள் கொலை செய்யத்தக்கதாக அப்படின்னு ஆறு எட்டுல இருக்கு. அதுக்கு முன்னாடி தான் அந்த பேல் ஹார்ஸ் வரணும். ஒவ்வொரு காரியம் நடைபெறுவதற்கு முன்பதாகவும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் பூமியில் வருகிறதையும் ஒரு அடையாளங்கள் தெரிவதையும் நாம் பார்க்கிறோம். இது மட்டும் இல்ல, இப்போ இங்க நடைபெற்று கொண்டிருக்கிற சம்பவங்கள்லாம் எதை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அடுத்த நான்காவது முத்திரைக்கான காலகட்டம் நெருங்கிட்டு இருக்கு. உடனே இன்னைக்கு நாளைக்கு வந்துடும் அப்படி அல்ல.
நாம் ஏற்கனவே இப்போ போன நேற்று வரையில் சொல்லியிருக்கோம், இதை ஒட்டி இன்னொரு நேற்று வரை இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்க. துருக்கி வந்து ஜாயினாக இருக்குது, ரஷ்யா வந்து ஜாயின் ஆகும். ஒரு உலக யுத்தம் என்றால் எவ்வளோ நாள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உலக யுத்தம் நான்கு வருஷம் நடைபெற்றது. ரெண்டாம் உலக யுத்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஏறக்குறைய நாற்பத்தி மூன்று வரைக்கும் நடைபெற்றது, ஹிரோஷிமா நாகசாக்கி வரைக்கும். இப்போ ஒரு உலக யுத்தம் மூன்று வருஷமோ நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ நடக்கும். ஒருவேளை இந்த யுத்தத்தினுடைய முடிவை தான் நாம் பார்க்கிறோம். முடியும் போது எவ்வளோ பேர் மரித்தார்கள், எவ்வளோ பேர் அழித்தார்கள், எவ்வளோ பேர் அழிக்கப்பட்டார்கள் என்கிற ஒரு கணக்கு வரும். அப்பொழுது இந்த ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினுடைய வசனங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதற்கான ஆரம்பத்தை தான் இப்பொழுது நாம் உணர்கிறோம். ஒரு மிக துல்லியமான ஒரு வசனம் நிறைவேறுகிற காலகட்டத்துக்குள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இதை ஏதோ நான் உங்களுக்கு விளையாட்டாகவோ அல்லது ஒரு செய்திக்காகவோ சொல்லவில்லை. இதை நாங்கள் தொடர்ச்சியாய் சொல்லிக்கொண்டே வருகிறோம். இப்போ இந்த பாரிஸ் பாரிஸ் ஒலிம்பிக்கில் அந்த மங்கின நிறம் உள்ள குதிரையும் அந்த பொன் கன்றுக்குட்டியும் ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அடுத்த கவர்மெண்ட் அதுக்கு முன்னாடி வர வேண்டிய மிகப்பெரியதான ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் அமையறதுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்டர் கொலாப்ஸ் ஆகணும். அதைத்தான் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு செரிமனையிலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பிப்ளிக்கலா நமக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை உலக பிரகாரமாய் அவர்கள் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது அவர்கள் கிறிஸ்தவத்துக்கு எதிராக வருகிறார்கள், அப்படி நடக்கிறாங்க, இப்படி நடக்கிறாங்க. இதை உலகத்தை சாத்தானுடைய ஆட்சிக்கு அவர்கள் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நாமும் அந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. நடுவிலிருந்து தடை செய்கிறவன் நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. அது வருவதற்கு முன்பதாக வருகிற வருகைக்கு நாம் காத்திருக்கிறோம். இன்னைக்கு நேற்று அல்ல, ரெண்டாயிரம் வருஷமாக கிறிஸ்துவையும் கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவத்தையும் ஒரு கூட்டம் இதை மாதிரி மோக் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி அவர்கள் எதிர்ப்பாக நம்மை அருவருப்பான காரியங்களை கொண்டு அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் இதற்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் முடிவிலே ஜெயம் கர்த்தரால் வரும். ஜெயம் சபைக்கு தான். பாதாளத்தின் வாசல்கள் ஒரு நாளும் சபையை மேற்கொண்டதில்லை. நாம் தொடர்ச்சியாக இது போன்ற காரியங்களை கர்த்தருக்கு சித்தமானால் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். எங்கள் ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.